கோவை சுகுணா பிப் பள்ளியில் நடைபெற்ற அடுத்த தலைமுறை அறிவியல் கண்காட்சி. கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா பிப் பள்ளியில் பிரதர்ஷியான் எனும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கென நடைபெற்ற இதில் மாணவர்களின் அறிவியல், கணிதம், புவியியல் உள்ளிட்ட படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. முன்னதாக கண்காட்சியின் துவக்க விழா சுகுணா கல்வி குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசுவாமி தலைமையில் தாங்கினார். சுகுணா பிப் பள்ளியின் தாளாளர் சுகுணா முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய கடற்படையின் சிஐஎஸ்ஆர் இயக்குனர் காமடர் சோமசுந்தரம், சிட்ரா இயக்குனர் பிரகாஷ் வாசுதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். விழாவில் சாந்தினி அனீஷ்குமார், சுகுணா பிப் பள்ளியின் சீனியர் முதல்வர் மார்டின் மற்றும் முதல்வர் பூவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் பள்ளி மாணவர்கள் தங்களுடைய அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தி செயல்முறை விளக்கம் அளித்தனர். தற்போதைய விஞ்ஞான உலகத்தில் அறிவியலின் முக்கியத்துவம் எவ்வாறு உள்ளது என்பதை பறைசாற்றும் விதமாக நடைபெற்ற இந்த அறிவியல் கண்காட்சியில் மாணவ மாணவிகள் தங்கள் கண்டுபிடித்த ஏராளமான படைப்புகளை காட்சிகளாக வைத்து அதற்கு செயல்முறை விளக்கம் தந்தனர். குறிப்பாக அடுத்த தலைமுறை தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிவு, தகவல் தொடர்பு தொடர்பு ரோபோட்டிக் தொழில்நுட்பங்கள் அடங்கிய விவசாயம், மருத்துவம் மற்றும் நீர் மேலாண்மை உள்ளிட்ட படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவனம் ஈர்த்தன.
Yeah, very good morning to all. I am very happy to be here to inaugurate this uh, centenary building on account of our beloved founder of uh, Suguna Group, uh, Mister Uh, Ramaswamy uh, Naidu avargal. Uh, you know, uh, we completed the centenary year in two thousand twenty-two, and uh, we are here uh, with this uh, great man behind, the man who shaped this Coimbatore into a technological hub, uh, started from very humble beginning and picked up the nuances of uh, business uh, from Chennai, came back here, uh, started his uh, uh, initial venture with uh, pumps and motor to help the agricultural field of Tamil Nadu and grow on to become one of the best industrial magnet in this Coimbatore.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு முக்கியமான நாள் எங்கள் பள்ளிக்கூடத்தில். இன்று ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. ஒன்று, புதிய கட்டிடம் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடம் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து laboratory, class rooms, class rooms of higher sizes have been built. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி வந்து எக்ஸ்போ திறப்பு விழா நடக்குது. எக்ஸ்போ மூணு நாள் நடக்க போகுது. காலை ஒன்பதரை மணியிலிருந்து கா சாய் ஈவினிங் நாலு மணி வரைக்கும். இந்த எக்ஸ்போவில் வந்து எல்லா குழந்தைகளும் அவங்களோட திரை திறமையை காட் வெளிக்காட்டியிருக்கிறாங்க. அவங்க நிறையா செய்திருக்காங்க. They worked hard for the last almost three weeks. அதனால் இந்த எக்ஸிபிட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் இன்வால்வ் ஆன எல்லா டீச்சர்ஸ், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க கைட்ஸ் எல்லாத்துக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை துவக்கி வைக்க கமோடர் பாலசுந்தரம் அவர்கள் இங்கே கோயம்புத்தூருக்கு நிறைய செய்திருக்காரு. அவர் defence incubation centre, defence M S M E யூனிட்ஸ்களுக்கு வந்து அந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் செய்து கொடுக்க ரொம்ப துணையாக இருந்திருக்காரு. அவர் he has been a guide to all of them. He has developed lot of industrial products for the defence in Coimbatore. அவர் இங்கே வந்ததுக்கு எங்களுக்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது. அடுத்தது திரு பிரகாஷ் வாசுதேவன் அவர்கள், டாக்டர் வாசுதேவன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாரு எக்ஸ்போ துவக்கி வைக்க. இவர் வந்து சிட்ரால டைரக்டராக இருக்கார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இவர் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பண்ணிகிட்ருக்காரு. கோயம்புத்தூர் டெக்ஸ்டைல் க்ரோத்துக்கு இவர் ஒரு முக்கிய காரணம். அவர் இங்கே வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது. இந்த இதில் எக்ஸ்போவில் குழந்தைகளை என்ன பண்ணியிருக்காங்க, அதில் இன்னும் எப்படி நல்லா பண்ணலாங்கிறது அவர் பார்த்து கடைசியில் சொல்லுவார். நன்றிகள்.